ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம். ஆமென். சர்வ வல்லமை உள்ள, மீண்டும் சொல்லுங்களேன்,
சர்வ வல்லமையுள்ள தேவன்.
இது யார்கிட்ட வெளிப்படுகிறாரு? ஆபிரகாமுக்கு எந்த வயசுல வெளிப்படுகிறாரு?
தொண்ணூத்தி ஒன்பது,
எந்த வயசுல அவர் கூப்பிட்டாரு?
எழுபத்தஞ்சு,
எழுபத்தஞ்சு வயசுல உன் தேசத்தை விட்டுட்டு வந்துரு. என்னதுங்க, இப்ப தொண்ணூத்தி ஒன்பது வயசு. அப்ப கணக்கு போடுங்க, எத்தனை வருஷம் ஆகி போச்சுன்னு? இருபத்தி நாலு வருஷம். இருபத்தி நாலு வருஷம் ஆட்சியுள்ள வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? இருபத்தி நாலு வருஷம் நான் விசுவாசி, கரெக்டா? நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் இருபத்தி நாலு வருஷம் நான் விசுவாசி. இப்ப இயேசு கிட்ட வந்துட்டேன். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு? அப்ப ஆபிரகாம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருந்தா தொண்ணூத்தி ஒன்பது வயசுல வந்து சொல்றாரு, எழுபத்தி அஞ்சு வயசுல எழுபத்தஞ்சு வயசுல கூப்பிட்டாரு பாருங்க, அப்பயே அதுதான் சொல்றாரு. ஆனா அப்ப வேற மாதிரி சொன்னாரு பாருங்க. என்ன சொன்னாரு அப்ப? அது அந்த அந்த வசனத்தை வாசி பாருங்க. எந்த அதிகாரத்தை சொல்லுது?
பன்னெண்டு.
பன்னிரெண்டாவது அதிகாரத்தை முதல் வசனத்தை சீக்கிரமா வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி,
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி,
நீ உன் தேசத்தை உன் இனத்தையும்
உன் தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும்
உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு
உன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்திற்கு போ,
நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்குறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், பேரை பெருமை பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். எப்ப சொல்றாரு? முதல் ஆசீர்வாதத்தை என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னை பெரிய ஜாதியா ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாத ஊற்றா இருப்பாய், நீ வாழ்த்துறவர்களை நான் வாழ்த்துவேன், நீ சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், உன் மூலியமா பூமியில இருக்க எல்லா ஜாதி ஜனங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாக்கும். சோத்திரம். என்ன நல்லா புரிஞ்சுதா? இப்ப அப்ப இவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் எங்க வெளிப்படுகிறார் தெரியுமா? எழுபத்தி அஞ்சாவது வயசுல சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி வெளிப்பட்டுட்டார். தொண்ணூத்தி ஒன்பதாவது வயசுல இல்ல, எழுபத்தி அஞ்சு வயசுல வெளிப்பட்டுட்டார். என்ன சொல்லி கூப்பிடுறாரு? உன்னுடைய ஜாதி ஜனங்களை விட்டுட்டு.
தகப்பனுடைய வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
வீட்டையும் காண்பிக்கும் தேசத்திற்கு போ.
அல்லேலூயா. ரட்சிப்புனா என்ன தெரியுமா? ரட்சிப்புனா என்ன தெரியுமா? நம்முடைய ஜாதி ஜனங்களுடைய உறவு, நம்முடைய ஜாதி ஜனங்களுடைய சம்பிரதாயங்கள், நம்முடைய ஜாதி ஜனங்களுடைய சடங்கு ஆச்சாரங்களை விட்டுட்டு வெளியே வான்னு சொல்றாரு. ஏன் தெரியுமா? வை, எதற்காக வெளியே வரணும்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா நமக்கு வேணும், நமக்கு கிடைக்கணும்னு நினைச்சா நம்முடைய ஜாதி ஜனங்களை விட்டுட்டு வெளியே வரணுமா? இப்ப நீங்க சொல்றீங்க, எப்படா என் அம்மா அப்பா எல்லாம் விட்டுட்டு வரணும், எப்படி என் அன்பை நம்ம மறக்க முடியும்? என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படல, என் பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டுமா? கரெக்டா புரியுதா? எத்தனை பேர் புரியுது? என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படல, நான் ரட்சிக்கப்பட்டுட்டு அம்மா அப்பா நான் இருக்கிறேன், என் பிள்ளைங்க விட்டுட்டு வரட்டுமான்னு அவர் கேட்கிறாரு. ஆனா தேவன் இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்களுடைய சம்பிரதாயங்களை விட்டுட்டு வந்துரு, சடங்கை விட்டுட்டு வெளியே வான்னு சொல்றாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா லோத்த கூட கூட கூட்டிட்டு வர்றாரு. ஏன் தெரியுமா? ஜாதி ஜனங்களை விட்டுல விளங்குதா?
இந்த ஜாதி ஜனங்களை விட்டுட்டு வான்னு எப்படி சொல்றாருன்னா, அவங்களுடைய ஆராதனைகள், அவங்களுடைய முறைகள், அவங்களுடைய சம்பிரதாயங்கள், அவங்களுடைய சடங்குகள். நம்ம என்ன பண்றோம்னா எல்லாத்தையும் கூட தான் வச்சுன்னு இருக்கோம். நமக்கும் அது போலதான் ஒரு ரட்சிப்பு கிடைச்சிருக்கு. நமக்கும் ரட்சிப்பு எப்படி தெரியுமா கிடைச்சிருக்கு? அப்பா நான் உன்னை ரட்சிக்கிறேன், நீ என்னுடைய மகனாக இருப்பாயா, என்னுடைய மகளாக இருப்பாயா, எனக்காக நீ இருப்பாயா, அப்படி நீ வருதா இருந்தா எனக்காக மாத்திரம் உன்னால வாழ முடியுமான்னு கேட்கிறாரு. நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? பாதி கால் அங்க இருக்குது, பாதி கால் இங்க இருக்குது.